या देवी सर्वभूतेषु மனோன்மணி ரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமக.
இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது நாளை காலை வருகின்ற அமாவாசை சோடச கலை நேரமான 7:50 7:51 நிமிடம் முதல் 9:51 வரையிலான இந்த 2 மணி நேரம் சூலினி துர்கா மந்திரம் சித்தியாக உங்களுக்கு மிக அரிய ஒரு வாய்ப்பு. மாந்திரீக சாஸ்திரத்தில், உயர்நிலை மாந்திரீகத்தில் மிகவும் சக்தி வாய்ந்த பிரயோக தேவதை என்றால் அது சூலினி துர்கா மட்டுமே. இவளே அதிதேவதையாகவும் விளங்குவாள். மூல தெய்வமாக, தெய்வமாகவும் இருக்கக்கூடியவள், தேவதையாகவும் இருக்கக்கூடியவள். அதாவது மூல தெய்வமும் இவளாகவே நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம், பிரயோக தெய்வமாகவும் இவளையே எடுத்துக்கொள்ளலாம். இந்த தாயின் மந்திரம் சித்தியாக கூட தேவையில்லை, இவளின் அனுகிரகம் கிடைத்தால் கூட போதும். ஒரு நொடி பொழுதில் சகல ஏவல் வித்தைகளையும் நம்மால் சாதித்து கொடுக்க முடியும். பூர்வ ஜென்ம புண்ணியத்தின் பயனாக இவள் அருளை பெற முடியும். இந்த தாய்க்கு இன்னொரு பெயர் என்று பார்த்தால் ஜெயதுர்கா, வெற்றிக்கான தேவதை தெய்வம் இவளாவாள். 10 வருடங்கள் தொடர்ந்து இந்த தாயையே அவர்களுடைய குடும்ப தெய்வமாக வணங்கி வரும் ஒரு குடும்பம். ஹோட்டல் தொழிலில் இருக்கிறார்கள். இவர்களுக்கு 50 பிரான்ச்சஸ் அதற்கும் மேலாக இருக்கிறது. ஒரு தெருவில் ஒரு கடை இவர்களுடையது என்றால் 80% வியாபாரம் இவர்கள் கடையில்தான் ஆகிறது. மற்ற கடைகள் என்று பார்த்தால் 20% வியாபாரம் தான் ஆகும். தொட்டதெல்லாம் பொன்னாகிறது. நாளை வருகின்ற சோடசக்கலை நேரமான அந்த 2 மணி நேரத்தில் நீங்கள் இந்த மந்திரத்தை ஜெபித்து சித்தி செய்து கொள்ளுங்கள். இந்த 2 மணி நேர மந்திர ஜெபமே போதுமானது. நிறைவான சித்தியை பெற்றுவிடுவீர்கள். மறுநாள் முதல் 108 மந்திர உரு ஜெபித்தால் போதும். 48 நாளில் பூரண சித்தி அடைந்து தாயின் காட்சி கிடைக்கும். ஆகவே இந்த உபாசனை பூஜை முறை நம் வாலயோக மெய்ப்பொருள் மந்திர வித்தை புத்தகத்தில் உள்ளது. ஆனால் வசிய அஞ்சனம் என்ற ஏரழிஞ்சில் சைவ ஐங்கோலத்தை நீங்களே செய்ய வேண்டி வரும். என்னிடம் நீங்கள் உபாசனையாக பெற்றுக்கொள்ளுங்கள். நாளை பூஜை ஆரம்பிக்க விரும்பினால் நீங்கள் மந்திர ஜபம் மட்டும் ஜபித்து பூஜையை ஆரம்பித்து விடுங்கள். பிறகு நீங்கள் எந்திரம் சைவ ஐங்கோலம் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம்.
மந்திர ஜபம்தான் கணக்கு. நாளை மந்திர ஜபம் ஆரம்பித்து விட்டால் கூட போதுமானது. தேவைப்படுபவர்களுக்கு இன்றே நான் மந்திரம் கொடுத்து விடுகிறேன். நீங்கள் மந்திர ஜபம் நாளை ஆரம்பித்து விடுங்கள். பிறகு என்னிடம் மை எந்திரம் பெற்றுக்கொள்ளலாம். தேவையுள்ளவர்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புங்கள். புத்தகம் தேவைப்படுபவர்களும் வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்பி பதிவு செய்து கொள்ளுங்கள்.